நம்ம நிலத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரே PDFாக எடுத்து சேவ் பண்ணி வைக்கிறதுக்கான புது ஆப்ஷனை தமிழக அரசு கொண்டு வந்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ வச்சிருக்கிற நிலத்தையோ இல்லை வாங்க போகிற நிலத்தையோ இல்லை ஆல்ரெடி இருக்கிற நிலத்துக்கு பட்டா மாறுதல் பண்ணியிருந்தீங்களோ அதோட பட்டா, சிட்டா, FMB எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணுறதுனா OTP கொடுத்து பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அது தேவையில்லை. எல்லாத்தையுமே OTP இல்லாமல் ஒரே PDFாக பார்க்க முடியும். அதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதா இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2.0. நார்மலாக ஒரு இடத்த வாங்குகிறோம் விற்கிறோம் அப்படின்னா பட்டா, சிட்டா, FMB, வில்லங்கம், டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே பார்ப்போம். அதில் பட்டா, சிட்டா, FMB ரொம்ப முக்கியம், பேஸ் அப்படிங்கிறது. ஸோ இதை டவுன்லோட் பண்ணுறதுனா இ சர்வீஸ் வெப்சைட்டுக்கு போவோம். பட்டா சிட்டா மாறுதல் இல்லை பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடுதல் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம உள்ளே போய் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது முதல்ல எல்லாமே டவுன்லோட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு 5 தடவை தான் நீங்கள் பார்க்க முடியும். ஒவ்வொரு தடவையும் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்து ஒரு OTP வரும். அதை கொடுத்ததுக்கப்புறம் தான் டவுன்லோட் பண்ண முடியும். அது 5 முறை தான் பண்ண முடியும். ஸோ இது பெரிய டிஸ்அட்வான்டேஜ். எக்ஸாம்பிள், நான் ஒரு பட்டா மாறுதல் 10 இடத்துக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னா 10 இடத்துக்கு பார்க்கறதுக்கு அப்படின்னா எனக்கு 2-3 மொபைல் தேவைப்படுது. அதில் OTP போய் OTP வந்து பார்க்குறதா அது இது வந்து நேர இன்மை, நேர பயங்கர டைம் கன்சியூம் ஆகிக்குது. அதே மாதிரி எனக்கு 2 மொபைல் நம்பர் வேணும், OTP வருது, OTP சில டைம் வருது, சில டைம் வராமல் போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அதை எலிமினேட் பண்ணுறதுக்கு தான் ஒருங்கிணைந்த நில ஆவணம் Integrated Land Records அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை வந்து இ சர்வீஸ் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவும் போல் eservice.tn.gov.inங்கிற வெப்சைட்டுக்கு வந்துருங்க. நம்ம எப்படி பட்டா, சிட்டா, FMB எல்லாம் டவுன்லோட் பண்ணுறோமோ அதே மாதிரி இப்போ வந்து புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த நில ஆவணம். இதை இங்கிலீஷில் லாங்குவேஜில் மாற்றிக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு தெரியும், Integrated Land Records அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ மறுபடியும் தமிழ்லேயே வச்சுக்கிறோம். அதுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாவட்டம் கேட்கும். மாவட்டத்தில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாவட்டத்தில் இருக்கிற வட்டங்கள் எல்லாமே வந்துடும். அந்த வட்டத்தில் செலக்ட் பண்ணிட்டுங்க. உங்கள் கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. கிராமத்தை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சர்வே நம்பர், உட்பிரிவு number, subsection number, subdivision number வரும். அப்புறம் உரிமையாளர் வந்து ப்ரைவேட்டாக இல்லை கவர்மெண்ட்டாக அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ எக்ஸாம்பிள் நான் ஒரு சர்வே நம்பர் கொடுக்குறேன். அதோட சப்டிவிஷன் நம்பரையும் சேர்த்து கொடுக்குறேன். உரிமையாளர் வந்து அதே எடுத்துக்க முடிந்தவர் ப்ரைவேட்டுங்கிறது ப்ரைவேட்னு எடுத்துக்க, கவர்மெண்ட் வந்துச்சுன்னா கவர்மெண்ட் அதே காமிச்சிடும். இப்போ சமர்ப்பின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லேண்ட் ரெக்கார்ட்ஸில் பார்த்தாங்க அப்படின்னா அந்த பட்டா சிட்டா இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அதே போல் இந்த லேண்டோட ஓனர்ஸ் யார் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துடும். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு FMBயும் வந்துடும். ஸோ ஆக மொத்தம் எனக்கு எல்லாமே வந்துடும். நான் ஒருவேளை நான் வந்து இப்போ பட்டா மாறுதல் பண்ணியிருக்கேன் அப்படின்னா பட்டா மாறுதலாகி என் பேரில் வந்துருச்சா அப்படிங்கிறது ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். நான் ஒவ்வொரு தடவையும் OTP கொடுத்து போகணும் அப்படின்னு கிடையாது. ஸோ இந்த லேண்ட் ரெக்கார்ட்ஸை வந்து ஈஸியாக நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். இப்போ 3 ஆப்ஷன், நீங்கள் பட்டா, சிட்டா, FMB இது எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு டாக்குமெண்ட்டாக எல்லாமே இன்டகிரேட்டடாகி வந்துடுது.
எல்லாமே ஒருங்கிணைந்த ஒரு டாக்குமெண்ட்டாக இது வந்துடுறதுனால ரொம்ப ஈஸியாக நீங்கள் போட்டும் எடுத்துக்கலாம். எந்த ஒரு ஓடிபியும் கொடுக்க வேண்டியதில்லை, டைம் கன்சியூமிங் குறைச்சிருது. அதே மாதிரி ஈஸியாக பிரிண்ட் அவுட்டும் கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வச்சுருக்கிற எல்லா லேண்டுக்கும் இது கரெக்டாக வருதா அப்படிங்கிறத ஒரு தடவை போட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது புதுசாக இன்டகிரேட்டட் பண்ணது, இது கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணும்போது நீங்கள் தனி பட்டா வச்சுருப்பீங்களா, தனி FMB வச்சுருப்பீங்க, அது கூட ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க, அது இது ஒன்றா இருக்கா அப்படின்னு. ஏன்னா எல்லாமே சாஃப்ட்வேர் இன்டகிரேட்டட் பண்ணி ஒரு இது கீழே கொண்டு வந்திருக்காங்க, ஒரு தளத்துக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறதுனால இது எல்லாமே சரியாக இன்டகிரேட் ஆகிருக்குதான்னு பார்த்துக்கலாம். ஹோப் இந்த ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இடம் வாங்கி விற்கிறவங்களுக்கும், ஆல்ரெடி இடம் வச்சுருக்கிறவங்களுக்கும், பட்டா மாறுதல் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியான ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் வந்து தமிழக அரசு இப்போலேருந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஒர்க்லோடை வந்து ஈஸியாக குறைச்சிட்றாங்க. ஸோ இந்த ஆப்ஷனை எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். அவங்கவுங்க நிலத்துக்கு வந்து அந்த குறிப்பிட்ட பட்டா சிட்டா இருக்கிற டீட்டெயில்ஸும் FMB டீட்டெயில்ஸும் வருதா, பட்டா நம்பர் கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிவிட்டு எல்லா டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு தடவை நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்களை தொடர்ந்து கொடுப்போம். நன்றி, வணக்கம்.